முள்ளிவாய்க்காலில் சத்தியப்பிரமாணம் செய்த கஜேந்திரகுமார். அனுர ஒரு மாஜிஜால வித்தைக்காரர், இப்படி கூறுகின்றார் உதய கம்மன்பில. ரணில் சஜித் சங்கமம் சாத்தியமா? திரைமறைவில் நடக்கும் திட்டங்கள். கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் வெளியான தகவல். நாளை கூடுகிறது முதலாவது சபை, உறுப்பினர்களுக்கு வெளியான தகவல். காவல்துறை அரசியலுக்கு முடிவு கட்டப்படும், புதிய அமைச்சரின் உறுதிமொழி. உரமானியத்தை விரைவாக வைப்பிலிடுங்கள், அரசாங்கத்திடம் எதிரணி எம்பி கோரிக்கை. அமெரிக்க நீண்ட தூர ஏவுகணையை கொண்டு ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல். நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் தெரிவாகியுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்காலில் நேற்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட கஜேந்திரகுமார் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்ற கஜேந்திரகுமார் அங்கு சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதன்போது நினைவு தூபியில் பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி சத்தியப்பிரமாணம் செய்து தனது கடமைகளை அவர் ஆரம்பித்தார். இந்த நிகழ்வில் கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராச கஜேந்திரன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாயையால வித்தக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் ஆதரவை பெற்று ஜனாதிபதி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இலங்கை தேர்தல் வரலாற்றில் தனித்த அரசியல் கட்சி ஒன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக மக்களின் ஆதரவை முழுமை வென்று, அதாவது வரலாற்றில் இடம் பிடித்துள்ளமை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகளவிலான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாஜியால வித்தைக்காரன் அல்ல என்று ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாஜியால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும் என்றார். ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பது குறிய பேச்சுக்கள் அரசியல் களத்தில் விரைவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன என்று தெரிய வருகிறது. ஐக்கிய தேசிய கட்சியில் இரு இணை தலைமை பதவிகளை உருவாக்கி ஒன்றை சஜித்துக்கும் மற்றொன்றை ருவான் விஜயவர்த்தனவுக்கும் வழங்குவது பற்றி பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எனினும் கட்சியின் அதி உச்ச தலைவர் பதவியை உருவாக்கி அதனை ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதால் இணைவு சாத்தியப்படுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்தால் மாத்திரமே அடுத்த 5 ஆண்டுகளில் ஆட்சியை பிடிப்பது பற்றி சிந்திக்கலாம். அவ்வாறு இல்லையெனில் நாமல் ராஜபக்ஷவுக்கான வாய்ப்பை அதிகரிக்கும் என இரு கட்சிகளின் உறுப்பினர்கள் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும் என சஜித் தரப்பில் வலியுறுத்தி வரும் அரசியல் பிரமுகர்கள் பொது தேர்தலில் வெற்றி பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பொது தேர்தல் முடிவுகள் தமிழ் தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலிகளை உருவாக்கியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தால் போனஸ் ஆசனம் கூட்டமைப்புக்கே கிடைத்திருக்கும், முதன்மை நிலையை பெற்றிருக்கலாம். கூட்டாக பிரச்சாரம் செய்திருந்தால் 3 ஆசனங்களை பெற்றிருக்க முடியும் என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்தார். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியடைந்தே இதுக்கு காரணம். யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களையும் வன்னியில் 2 ஆசனங்களையும் பெற்று இரு மாவட்டங்களிலும் முதன்மை கட்சியாக வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியே எதிர்பார்க்காத வெற்றியாகும். வாக்குகளை கணித ரீதியாக கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளீர்க்கவில்லை. தமிழ் தேசிய வாக்குகளுக்கு வெளியே இருந்த டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் வாக்குகளை உள்ளீர்த்திருக்கிறது. தமிழ் தேசிய வாக்குகளில் 15,000 வரையிலான வாக்குகளையே உள்ளீர்த்திருக்கிறது என்றார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்துக்கு முற்பகல் 9 மணிக்கு வருகை தருமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி வியாழக்கிழமை முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ள 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தில் பங்கேற்க விரும்பும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் முற்பகல் 9 மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்துக்கு வருகை தருமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகனதீர அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்துக்கு வரும்போது உறுப்பினர்களின் வாகனங்கள் காவல்துறையினரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்தலிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டங்களில் நுழைவதுடன் வாக்களிப்பது மணியோசை அடிக்கும் வரை அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்பதும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துணைவி அல்லது துணைவினரோடு வருகின்ற உறுப்பினர்கள் அலுவலர்கள் நுழைவாயில் அருகில் இறங்க வேண்டும். மற்ற எல்லா உறுப்பினர்களும் உறுப்பினர்களை நுழைவாயிலின் அருகில் இறங்க வேண்டும் என்று அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காவல்துறை அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டுவதற்கு இலங்கையின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் உறுதியளித்துள்ளதுடன் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அவர் மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். காவல்துறையின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் புதிய பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முந்தைய அரசாங்கங்களின் கீழ் காவல்துறை அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை காவல்துறை அரசியல் செல்வாக்கில் இருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை காவல்துறை பக்கசார்பற்ற நியாயமான மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனது உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு வழங்கப்படவுள்ள உரமானிய பணத்தை உடனடியாக விவசாயிகளுக்கு வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுமாறு விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதிக பருவத்தில் நெல் சாகும்படி தேவையான உரத்தை பெற 25,000 உரமானியங்கள் அரசால் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு விழா அதாவது உரமானியம் குறிப்பிட்ட தேதியில் வழங்கப்படும் என அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பல சந்தர்ப்பங்களில் கூறியும் இதுவரை எந்த ஒரு நபரின் வங்கிக் கணக்கிலும் பணம் போடப்படவில்லை.
பெரும்போகத்துக்கு தேவையான உரத்தை பெற 25,000 உரமானியம் அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. இந்த உரமானியம் குறிப்பிடப்பட்ட திகதியில் வழங்கப்படும் என அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பல சந்தர்ப்பங்கள் கூறியும் இதுவரை எந்த ஒரு நபரின் வங்கி கணக்கிலும் பணம் வைப்பிலிடப்படவில்லை. அம்பாறை உள்ளிட்ட கிழக்கு மாகாணத்திலும் விவசாயம் ஆரம்பிக்கப்பட்டு 20 நாட்கள் கடந்துள்ளன. வெற்றிகரமான அறுவடையை பெற நெல் பயிரிடப்பட்டு 14 நாட்களில் உரமிட வேண்டும். மானியம் இல்லாததால் உரங்களை வாங்க முடியாமல் விவசாயிகள் தவிர்த்து வருகின்றனர் என்றார். அமெரிக்கா வழங்கிய நீண்ட தொலைவு சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவின் பிரைஜன்ஸ்க் எல்லை பகுதியில் உள்ள ராணுவ நிலை மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. தங்கள் வழங்கிய ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவில் உள்ள ராணுவ நிலைகளில் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா ஒரு சில மாதங்களுக்கு முன்பே அனுமதி வழங்கியிருந்த நிலையில் உக்ரைன் தற்போது அதுபோன்றதொரு தாக்குதலை நிகழ்த்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அண்மை காலமாக உக்ரைனின் கார்கி பிராந்தியத்தில் முன்னேறி வரும் ரஷ்ய படையினர் எல்லைக்கு அப்பால் மிக நெருக்கத்தில் இருந்தபடி அதுக்கான தாக்குதல்களை நடத்தி வருகிறார். எனவே தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக எல்லை நெருக்கத்தில் உள்ள ரஷ்ய ராணுவ நிலைகள் மீது மட்டும் தாக்குதல் நடத்துவதற்கு தங்கள் ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பைடன் நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியதாக கூறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ATACMS நவீன ஏவுகணை பயன்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.